நண்பர்களே வணக்கம். நாம் இன்று காலை 7 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை பாலக்காடை சுற்றி பார்க்க போகிறோம். பாலக்காடு கேரளத்தில் உள்ள ஒரு முனிசிபாலிட்டி. ஒரு காலத்தில் பாலக்காட்டு சேரி என்று அழைக்கப்பட்ட இந்த டவுன் கேரளத்திலேயே அதிக ஜனத்தொகை உள்ள 4வது இடமாகும். பாலக்காட்டில் 4 bus ஸ்டாண்டுகள் உள்ளன. இன்று நமது பயணம் பஸ்ஸிலும் ஆட்டோ ரிக்ஷாவிலும் பின்பு வேனிலும் ஆகும். முதலில் நாம் ஆரம்பிப்பது ஸ்டேடியம் bus ஸ்டாண்டிலிருந்து. Stadium bus stand என்பது இந்திரா காந்தி ஸ்டேடியத்திற்கு எதிரிலே இருப்பதனால் இதற்கு ஸ்டேடியம் bus ஸ்டாண்ட் என்று பெயர். பாலக்காடின் சென்ட்ரலில் இருக்கிறது. இங்கிருந்து கஞ்சிக்கோடு, வாளையார் பாகத்திலும் மற்ற பல இடங்களுக்கும் பஸ்ஸுகள், பிரைவேட் பஸ்ஸுகள் செல்லுகின்றன. இந்த ஸ்டேடியம் bus ஸ்டாண்டால் பல தொழிலாளர்கள் பல தொழில்களை பெற்றிருக்கிறார்கள். ஸ்டேடியம் bus ஸ்டாண்டில் நிறைய கடைகள் இருக்கின்றன. பூக்கடையிலிருந்து, பழக்கடையிலிருந்து, ஆட்டோ ரிக்ஷா ஸ்டாண்டு முதல் டீ கடைகள், ஓட்டல்கள், செருப்பு கடைகள் போன்றவை இங்கிருக்கின்றன. பல மக்களுக்கு வாழ்வாதாரமாக இது விளங்குகிறது. நாங்கள் முதலில் ஸ்டேடியம் bus ஸ்டாண்டில் இருந்து ஒரு பிரைவேட் பஸ்ஸில் ஏறி புறப்பட்டோம். வாளையார் வரை செல்கின்ற bus அது. பஸ்ஸில் எப்பொழுதும் கூட்டம். அதுவும் பிரைவேட் bus என்றால் கேட்கவே வேண்டாம். காலையில் 7 மணி என்பதால் பள்ளிக்கு செல்கின்ற சிறுவர்களும் வேலைக்கு செல்கின்ற பெண்களும் நின்று கொண்டே செல்கின்றனர். அடுத்து நாம் காண இருப்பது பாலக்காடு கோட்டை. பாலக்காடு கோட்டை காண்பதற்காக நாங்கள் மைதானத்தில் வந்து இறங்கினோம். மைதானத்திற்கு எதிராக 18ஆம் நூற்றாண்டில் ஹைதர் அலியால் கட்டப்பட்ட Tipu Sultan Kottai இருக்கிறது. இது ஒரு பெரிய மதிற்சுவரையும் அகன்ற அகழியையும் அழகிய நுழைவாயிலையும் கொண்டுள்ளது. இதை சுற்றி ஒரு அழகிய பூங்காவனம், வாக்கிங் செல்வதற்கு அழகிய நடைபாதையும் உள்ளது. குழந்தைகள் விளையாடுவதற்கு ஏற்ற பார்க்கும் உள்ளது. கோட்டைக்குள் ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் உள்ளது. கோட்டையின் உள்பாகமும் மற்றும் ஆஞ்சநேயர் கோவிலையும் அடுத்த வீடியோவில் காணலாம். கோட்டைக்குள் செல்வதற்கு டிக்கெட் வாங்க வேண்டும். நாங்கள் செல்லும்போது மணி 10:30 இருக்கும். அப்போது ஏதோ ஒரு பள்ளியிலிருந்து டூர் வந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் யூனிஃபார்முடன் டீச்சர்களுடன் வரிசை வரிசையாக கோட்டைக்குள் நுழைவதை நாங்கள் பார்த்தோம். இன்று நாங்கள் பஸ்ஸிலும் ஆட்டோ ரிக்ஷாவிலும் பின் வேனிலும் travel செய்கின்றோம். இதுதான் Tipu Sultan கோட்டை அகழி. எவ்வளவு ஆழம் இருக்கிறது பாருங்கள், எவ்வளவு அகலம் என்று பாருங்கள். இது நாலா பக்கமும் 4 சுற்று மதிற்சுவரும் 9 வாட்ச் டவர்களையும் கொண்டுள்ளது.
தற்சமயம் அகழியில் நூற்றுக்கணக்கான மீன்களும் ஆமைகளும் நீந்தி கொண்டிருக்கின்றன. பழைய காலத்தில் இதற்கு பதிலாக பெரிய பெரிய முதலைகள் நீந்தி கொண்டிருக்குமாம். கோட்டைக்கும் வெளிப்புற சுவருக்கும் இடையே உள்ள பாலத்தை உயர்த்திவிட்டால் அகழியை கடக்க முயல்பவர்களை முதலைகள் கொன்றுவிடும். பலரும் பாலத்தில் நின்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பலரும் மீன்களையும் ஆமைகளும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். கோட்டையின் உள்ள உள்புற காட்சிகளை நாம் அடுத்த வீடியோவில் காணலாம். இப்போது நேரம் மதியமாகியபடியால் சுல்தான்பேட்டையில் உள்ள அசோக் பவனுக்கு நாங்கள் உணவருந்த சென்றோம். அசோக் பவன் ஒரு பழைய காலத்து ஓட்டல். மிகவும் சிறப்பாகவும் தரமான உணவை தருகின்ற ஓட்டல். அங்கு தயிர் வடை, சாம்பார் வடை, ரசவடை, பொங்கல் போன்றவை சிறப்பாக இருக்கும். கும்பகோணத்து ஃபில்டர் காஃபி இங்கு ஃபேமஸ். மசால் தோசை, நெய் ரோஸ்ட்டு, வடை என்று பல தரத்தில் உள்ள உணவுகளும் மதிய உணவும் இங்கு கிடைக்கின்றன. தரமான ஹோட்டல். இங்கு லட்டு, மைசூர் பாக், மில்க் ஸ்வீட்ஸ், ஜாங்கிரி போன்ற பல வகையான இனிப்புகளும் கிடைக்கும். ஹோட்டலில் உணவை முடித்து கொண்டு நாங்கள் வெளியே வந்தோம். மதிய உணவுக்கு பிறகு நாங்கள் பாலக்காடில் அமைந்துள்ள நேஷனல் ஹைவே 544 அமைந்துள்ள குதிரான் டனலை பார்க்க சென்றோம். குதிரான் மலையில் இந்த டனல் அமைந்துள்ளது. 1 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. குதிரான் டனல் வருவதற்கு முன்பு மலைப்பாதை யானை வழி பாதையில் வழியாக மலை ஏறி இறங்கி செல்ல வேண்டும். அப்படியாக 3 கிலோமீட்டர் அதிகம் சுற்றி கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பாதையை இந்த டனலால் பல ஆக்சிடென்ட்டுகளும் தவிர்க்கப்படுகிறது. மேலும் பயண நேரம் குறைகிறது, சுகமாக செல்ல முடிகிறது. இது 6 வழி பாதை உள்ள ட்வின் டனல் ஆகும். ஒரு பாதை கொச்சி கோயம்புத்தூரையும் அடுத்த பாதை கோயம்புத்தூர் கொச்சியும் இணைக்கிறது. இதன் வழியாக சென்று நாங்கள் திரும்பினோம். கேரளாவில் அமைந்துள்ள முதல் டனல் இதுவாகும்.
திருச்சூரிலிருந்து சில வேலைகளை முடித்துக்கொண்டு நாங்கள் பாலக்காடு திரும்பினோம். திரும்பின பிறகு ஆட்டோவில் ஏறி இந்த நகரத்தினுடைய காட்சிகளை கண்டுகொண்டே சென்றோம். வழிநெடுக நேஷ்னல் ஹைவே, இது கோயம்புத்தூரையும் பாலக்காடையும் இணைக்கிறது. இதன் வழியாக செல்லும்போது நல்ல சுகமான காட்சிகளை காண முடிந்தது. அழகிய காட்சிகள், அதனை நீங்களும் கண்டு ரசியுங்கள். காலையில் 7 மணிக்கு தொடங்கிய எங்களுடைய பயணம் மாலை 7, 7:30 மணி அளவில் நிறைவு பெற்றது. நாங்கள் பயணித்தது பஸ்ஸிலும் வேனிலும் ஆட்டோவிலும் ஆகும். அடுத்த வீடியோவில் கோட்டையின் உட்புற காட்சிகளையும் அனுமார் கோவிலையும் காணலாம் நண்பர்களே. அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே.